ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நல்ல டேஸ்டியான ஐயங்கார் ஸ்டைல் அரைச்சு விட்ட சாம்பார் தாங்க பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு பக்கத்தில் இருந்த ஒரு மாமி கிட்ட இருந்து நான் கற்றுக்கிட்டேன். அவங்க வீட்டில் சாம்பார் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேங்க. இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த அரைச்சு விட்ட சாம்பார் செய்யறதுக்காக நான் ஒரு 3/4 கப் போல் துவரம் பருப்பை குக்கரில் சேர்த்துருக்கேங்க. நல்லா தண்ணியில் கழுவி அலசிட்டு வந்துடுவோம். இப்போ பருப்பை நல்லா கழுவி எடுத்துட்டு வந்துட்டேன். 3 கப் போல தண்ணி சேர்த்து இதோடவே ஒரு 1/4 டீஸ்பூன் போல மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்து குக்கர் மூடி போட்டு மூடி ஒரு 3 விசில் விட்டு இறக்கிக்கலாங்க. பருப்பு நல்லா வெந்து வரட்டும். இந்த பக்கம் ஒரு சின்ன கிண்ணத்துல ஒரு மீடியம் லெமன் சைஸ் அளவுக்கு புளியை வந்து ஊற வச்சுக்குவோம். இப்போ சாம்பார் மசாலா ரெடி பண்றதுக்காக அடுப்புல சட்டி வச்சிருக்கேங்க. ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் போல வெந்தயம் சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. இதுலேயே 3 டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி வந்து சேர்த்துக்கிறேன். இதோடவே காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு 6 வரமிளகா சேர்த்துக்கிறேன். காரம் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னா இன்னும் 2 மிளகா கூட ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இதோடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுருவோம். இப்போ கடலைப்பருப்பெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் கடைசியா ஒரு டீஸ்பூன் போல பெருங்காய பொடி சேர்த்துக்கலாங்க. பெருங்காய பொடி சேர்த்துட்டு ஸ்டவ்வை வந்து அணைச்சிட்டேன். நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம மசாலா ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாருக்கு மாற்றி வச்சிருக்கேன். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துட்டேங்க. நம்மளோட சாம்பார் மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நான் இன்னைக்கு ஒரு 3 முருங்கைக்காவை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். நல்லா தோலெல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். நம்ம வேக போட்டிருந்த பருப்பும் பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி பூ மாதிரி வெந்து வந்திருக்கு பாருங்க. நல்லா கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். மத்து வச்சு கடையணும்னு அவசியம் கிடையாது. நம்மளுக்கு இந்த மாதிரி கரண்டியில கலந்து விட்டோம்னாலே போதும். இப்போ நம்ம சாம்பார் தாளிச்சுக்கலாம். அடுப்பில் சட்டி வச்சிருக்கேங்க. ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் போல கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் போல வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. இதோடவே மீடியம் சைஸில் இருக்கிற மாதிரி ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயமாக இருந்தால் நீங்கள் ஒரு அரைக்கை சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதோடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். வெங்காயம் கண்ணாடி மாதிரி வதங்கி வந்தால் போதும். இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். மஞ்சள் பொடியையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே நம்ம கரைச்சி வச்சிருக்கிற புளித்தண்ணி வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம செய்ய போகிற அளவுகள் பார்த்தீங்கன்னா 4லேருந்து 5 பேர் சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். நீங்கள் உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. இப்போ புளித்தண்ணியை சேர்த்துட்டு இதோடவே நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற முருங்கைக்காவையும் ஆட் பண்ணிக்கலாம். இதோடவே 2 மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ முருங்கைக்காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வேகட்டும். இதோடவே ஒரு டேபிள் ஸ்பூன் போல கல்லுப்பு சேர்த்துக்கிறேங்க. கல்லுப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். நல்லா ஹை ஃப்ளேம்ல வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். முருங்கைக்காய் நல்லா வெந்து வந்துடும். இப்போ பாருங்க, ஒரு 5 நிமிஷம் போல நல்லா வந்து கொதிச்சிட்டு இருக்கு. முருங்கைக்காயெல்லாம் நல்லா சாஃப்டா வெந்துருச்சு. ஒரு முருங்கைக்காவை எடுத்து உடச்சு பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டா இந்த மாதிரி வெந்திருக்கணும். இப்போ நம்ம முருங்கைக்காய் வெந்துருச்சு. இதோடவே நம்ம வேக வச்சிருக்கிற துவரம்பருப்பை சேர்த்துக்கலாம். துவரம்பருப்பையும் சேர்த்துட்டு குக்கர் அலசி ஒரு அரை கப் போல தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேங்க. இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற சாம்பார் பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. சாம்பார் மசாலாவையும் சேர்த்துட்டு மிக்சி ஜார் அலசி ஒரு 1/4 கப் போல தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். நம்ம சாம்பார் மசாலாவையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். நம்ம யூஸ்வலா நார்மலா அரைச்சி விட்ட சாம்பார்ல தேங்காய் சேர்ப்போம். இந்த சாம்பார்ல நம்ம தேங்காய் சேர்க்க போறதில்ல. ஆனா தேங்காய் சேர்க்காமையே டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்ப நல்லா ஹை ஃப்ளேம்ல ஒரு 5 நிமிஷம் போல சாம்பாரை கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் போல சாம்பார் நல்லா கொதிச்சுட்டு இருக்குங்க. நல்லா கலந்து விட்டுக்குவோம். உப்பு தேவைப்பட்டா உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அரை டீஸ்பூன் போல கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். இதோடவே சின்னதா 2 துண்டு வெல்லம் வந்து சேர்த்துக்கிறேங்க. வெல்லம் சேர்க்கறது ஆப்ஷனல் தான், டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். வெல்லத்தை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறேன். அவ்வளோதான். இப்போ நம்ம சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ்வை வந்து அணைச்சிக்கலாம். நம்ம புளி தண்ணியெல்லாம் சேர்த்து முதல்ல நல்லா கொதிக்க வச்சுட்டனால பருப்பு சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி நல்லா நுரைச்சி கொதிச்சு வந்தாலே போதும். இப்போ கடைசியாக ஒரு கொத்து கருவேப்பிலையையும் கொஞ்சமாக மல்லித்தலையையும் தூவி விட்டுக்கிறேன். அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான ஐயங்கார் வீட்டு அரைச்சி விட்ட சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ஸ்டைலில் ஒரு டைம் சாம்பார் வச்சு பாருங்கள், ரொம்பவே ருசியாக இருக்கும். 2 நாள் ஆனால் கூட சாம்பார் வந்து ஃப்ரெஷ்ஷாக நம்ம செஞ்ச மாதிரி இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம இதில் முருங்கைக்காய் சேர்த்து சாம்பார் வச்சுருக்கோம். நீங்கள் மற்ற காய்களையும் சேர்த்து செய்யலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இதே போல் ஐயங்கார் வீட்டு அரைச்சி விட்ட சாம்பாரை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்லேயும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.